ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நகர நகர வேறுபாடு. ஸோ இதில் வந்து கா வரிசையும் சா வரிசையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது மயங்கொலிகள் டாபிக் கீழே வரும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே pdf லிங்க்கை ஆட் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நோட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் போட்டு எழுதிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்த சொல்லிடுறேன். ஒன்று வந்து அதிகாரிங்கிற டெஸ்ட் பேட்ச் குரூப் 1க்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க அந்த பேட்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் இப்போது ரீசெண்டாக சிலபஸ் அப்டேட் பண்ண பிறகு இலக்கணம் அதிக கொஷின் கேட்குறாங்க. அதுதான் மேக்ஸிமம் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் புக்கை தாண்டி நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சிலபஸை கவர் பண்ணுறதுல வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது எப்படிங்கிற ஐடியா இல்லாமல் நிறைய பேர் இருப்பீங்க. என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, வேர் சொல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா நான் வேர் சொல்லை ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அடுத்த டாபிக் போகணும், இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ப்ராக்டிக்கலாக அது பாசிபிலிட்டி இல்லை. ரீசன் வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பவுண்ட்ரி இருக்கும், அதனால் நம்ம சிலபஸ் வைஸும் கூடி கவர் பண்ணிட்டு போயிடலாம். பட் இப்போ அப்படி கிடையாது. அவுட் சோர்ஸுங்கும் போது வெவ்வேறு சோர்ஸு நம்ம ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது ஒரு டாப்பிக்கை முடிச்சுட்டு தான் அடுத்த டாப்பிக், ஒரு டாபிக் முடிச்சுட்டு தான் அடுத்த டாப்பிக்குங்கிற படிக்கிறது வந்து நிறைய டைம் வந்து உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் கொடுக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா, ஒரு நோட்டு வாங்கி நீங்கள் நோட்ஸ் மேக் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொயர் நோட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வேர் சொல்னா வேர் சொல்லுக்கு வந்து ஒரு மொதல் 4 பேஜை விட்டுருங்க. அதுக்கடுத்து இல்லை 2 பேஜோ 4 பேஜோ விட்டுருங்க. அதுக்கடுத்து அடுத்த டாபிக் சிலபஸ் வைஸு பேஜோட ஸ்டார்டிங்கில் எழுதிருங்க. நீங்கள் எந்த டாபிக் எங்கே ஃபிட் ஆகுதோ அங்கே போய் நீங்கள் எழுதி வச்சுக்கணும். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் எப்படினாலும் ரேண்டமாக படிக்கலாம். ஆனால் எழுதி வச்சுட்டு அந்த ஆர்டரில் ரிவிஷன் பண்ணும்போது ஆர்டரை ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் நான் பார்க்குறது என்னென்னா, ஈவன் வந்து எல்லா சோர்ஸ் மெட்டீரியல் எல்லா வெவ்வேறு யூடியூப் சேனல் இப்போ ப்ரொவைட் பண்ணாலும் சார் சிலபஸ் வைஸ் போடுங்க, சிலபஸ் வைஸ் போடுங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறதா தெரியுது. ஸோ அதுக்கான ரீசன் வந்துட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ஸ்ட்ரகிள் ஆவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் சொல்கிறீங்க. அது ஜென்யூனான கன்சர்ன் தான். பட் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சோர்ஸில் இருந்து, இப்போ நான் இந்த பர்டிகுலர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கல்ல இருந்து எடுத்த இன்ஃபர்மேஷனை. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் எலாபரேட்டாக எக்ஸ்ட்ராவாக நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுற ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ரேண்டமாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும், ஃபிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ அப்படி ஃபிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாத போது நீங்கள் நோட்ஸ் மேக் பண்ணும்போது நீங்கள் ஆர்டராக நோட்ஸ் மேக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். டாப்பிக்கை எழுதி வைங்க, ஒரு பேஜோ 2 பேஜோ விட்டுருங்க, விட்டு விட்டு எழுதி மேலே மட்டும் ஹெட்டிங்கை போட்டு வச்சுருங்க. எந்த டாப்பிக்கு படிக்கிறீங்களோ அந்த டாப்பிக்கு நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ரிப்பீட் பண்ண தேவையில்லை. ஸோ அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சில டாபிக் மட்டும் ஒரு பேஜ் மட்டும் விடுங்க. உங்களுக்கே தெரியும் இதில் பெருசாக கண்டென்ட் இருக்காது அப்படின்னு, அதுக்கு மட்டும் ஒரு பேஜ் விட்டுக்கலாம். இப்போ நிறைய டாபிக், இப்போ பழமொழிகள், இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினா அதிகபட்சம் 2 பேஜ் தான் வரும். இதே வந்து பழமொழிகள் அதிகமாக இருக்கும், மரபு தொடர்கள் அதிகமாக இருக்கும், மயங்கொலிகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அதிக பேஜஸ் விட்டுட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படி எழுதி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சப்போஸ் அதையும் தீந்துருச்சு, இப்போ நீங்கள் 4 பேஜ் விட்டுருக்கீங்க, அந்த 4 பேஜுமே தீந்துருச்சுன்னா எண்டில் திருப்பியும் இதே ஹெட்டிங் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆக மொத்தம் ஒரு நோட்டில் எழுதும் போது உங்களுக்கே தெரியும் இது விட்டேன்னா செகண்ட் பார்ட் அங்கே எழுதியிருக்கோன்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்கள் எழுதுறது தான். ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்ட்ராட்டஜி. நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதே இல்லை. நிறைய பேர் நோட்ஸ் எடுக்காத ரீசனு மெயின் ரீசன் கேட்டால் இதான் சொல்லுவாங்க, சார் எனக்கு வந்து நோட்ஸ் எப்படி எடுக்கணும்னு தெரில, எந்த ஆர்டரில் எடுக்கணும்னு தெரில. இப்போ நீங்கள் மயங்கொலிகள் இது பண்ணுறீங்க, நான் இந்த வீடியோ பார்க்குறேன், இன்னொரு சேனலில் வந்துட்டு நான் இப்போது வந்து மரபு தொடர்கள் வீடியோ பார்த்தா இது எப்படி நோட்ஸ் எடுக்கணும்னு தெரில அப்படின்னா சிலபஸ் ஆர்டரில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு பேஜுக்கும் அந்த ஹெட்டிங் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் எது ஃபிட் ஆகுதோ அதை நோட்ஸ் எழுதிட்டே வாங்க. எக்ஸ்ட்ரா தேவைன்னா அதுக்கு அடுத்து எண்டில் எழுதிக்கோங்க. இதுதான் விஷயம், சிம்பிளான விஷயம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே நிறைய விஷயம் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண ஒரு ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் மாறி மாறி வீடியோ பார்ப்பீங்க, pdf சும்மா பார்ப்பீங்க, இல்லை வீடியோஸ் மட்டும் சும்மா பார்ப்பீங்க, நோட்ஸ் எடுக்காமல் அடுத்தது போயிட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு. அது பார்த்தது ஒன்று தான், பார்க்காதது ஒன்று தான். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனகம்ங்கிறது ஒரு படைப்பிரிவு, கனகம்ங்கிறது பொன். ஸோ கனப்பு அப்படின்னா குளிர்காயும் தீ. இந்த கணப்பு வந்து பாரம் அல்லது அழுத்தம். கனினா கனித்தல், இந்த கனி வந்து பழம், சுரங்கம், சாரம். இந்த கணம்னா கூட்டம், இந்த கணம்னா பாரம். கண்ணன் கிருஷ்ணன், இந்த கண்ணன்னா கர்ணன். கன்னி மாலை கயிறு தாம்பு. கன்னினா குமரி பெண், உமை ஒரு ராசி, கன்னி ராசின்னு சொல்லுவாங்க. கனைனா அம்பு, கனைனா ஒளித்தல். கண் ஓர் உறுப்பு, இந்த கண் வந்துட்டு கல் செம்பு உறுதின்னு சொல்லுவாங்க. இந்த கன்றுனா அம்பு, இந்த கன்றுனா குட்டி, இளமரம், அற்பம், கைவளை. கண்ணல்னா கருதல், கண்ணல்னா கரும்பு, கற்கண்டு. கான்னா பாரு, கான்னா காடு வனம். காணம்னா பொன், இந்த காணம்னா காடு வனம் தேர் இசை. காணல்னா பார்த்தல், இந்த காணல்னா பாலை. அதே மாதிரி என்ன சார் இதெல்லாம் வந்து பார்த்தாலே எனக்கு கன்ஃபியூஸ்ட் ஆகுது அப்படின்னா ரிப்பீட்டடாக பார்த்துட்டே இருங்க. எவ்வளோ தாட்டி ரிப்பீட்டடாக பார்க்குறீங்களோ அந்த லெவலில் மைண்டில் நிற்கும். ஸோ அதையும் நான் அகைன் சொல்கிறேன், ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எழுதி வச்சதோடு நிப்பாட்டாதீங்க. நேற்று எழுதி வச்சதை இன்றைக்கி பாருங்கள், போன வாரம் எழுதி வச்சதை இன்றைக்கி பாருங்கள். அதுக்கு தான் எழுதி வைக்கிறது பெஸ்ட்டு. கினி கைத்தாளம், கினி பீடை. டைம் இல்லாத பட்சத்தில் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்.
கிண்ணம்னா வட்டில் அல்லது கிண்ணின்னு சொல்லுவாங்க. இந்த கிண்ணம்னா கிளை இல்லை துன்பம். இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். குனி அப்படின்னா வில், ஊமை. இந்த குடினா குடிதல் வலை. குனித்தல்னா மதித்தல் எண்ணுதல். இந்த குனித்தல் வந்து வளைதல். குனிப்புனா அளவு ஆராய்ச்சி. இந்த குனிப்பு வந்து வளைப்பு ஆடல். கேணம்னா செழிப்பு மிகுதி. இந்த கேணம்னா பைத்தியம் பித்து. கேணினா கிணறு. கேணினா பித்து பிடித்தவர். கோன் கோணல் மாறுபாடு. கோன்னா அரசன். சாணம்னா சாணைக்கல் சாணி. சாணம்னா அம்மி பெருங்காயம். சுனைனா கூர்மை கரணை. இந்த சுனைனா நீரூற்று. சுண்ணம் வாசனை பொடி. இந்த சுண்ணம்னா சுண்ணாம்பு. சேனம்னா மெத்தை. இந்த சேனம் பருந்து. சேனைனா அறிவு. இந்த சேனை வந்து படை. சோனம்னா பொன் சிவப்பு தீ சோனகிரி. சோனம்னா மேகம். இந்த சோனை வந்து ஒரு நதி. சேரன் மனைவி. சோனை வந்து மலைச்சாரல் மேகம். ஸோ இது நீட்டாக எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைனாக நான் வந்து டெய்லி வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ கண்டென்ட்டை வந்து முடிஞ்ச லெவலில் ஷார்ட்டாக கிறிஸ்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் கம்மி பேஜஸ் வர மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நான் சொன்ன விஷயம் என்னோடய சைடில் இருந்துட்டு நான் முடிஞ்ச லெவலில் ரேண்டமாக கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் மேக்ஸிமம் கவர் பண்ணிடுறேன். ஆனால் நீங்கள் நான் சொன்ன இந்த சின்ன விஷயத்தை பண்ணி ரெடி பண்ணீங்க அப்படின்னா பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதை பண்ணலைன்னா இப்போ நான் பண்ணிகிட்ருக்க எல்லா இதுக்குமே வந்து பிரோஜனம் இல்லாமல் போயிடும். நீங்களே ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சோர்ஸ் மெட்டீரியல், இப்போ உங்களுக்கே வந்து நிறைய சோர்ஸ் மெட்டீரியல் புக்ஸ் எல்லாம் நிறைய தெரிஞ்சிருச்சு. முன்னாடி தெரியாது, இப்போ தெரிஞ்சிருச்சு. மொத்தம் 10-15 புக்ஸ் இருக்குது. ஒவ்வொரு புக்லேயும் 300-400 பேஜஸ் இருக்குது. ப்ராக்டிக்கலாக இதை உட்காந்து முடிக்கணும் அப்படின்னா லைனாக ஆர்டர் வைஸ் போனால் பெட்டராக இருக்குமா, இல்லை இம்பார்ட்டன்ஸ் வைஸ் போனாவோ, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த டாபிக் வெளியில் போகுது, அந்த டாப்பிக்லேருந்து எப்படி எடுக்கலான்னு அப்படி போனால் பெட்டராக இருக்குமா? செகண்ட் ஆப்ஷன் தானே பெட்டராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் வளம் நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னென்னா, இப்போ தமிழ் வளம்னு ஒரு சோர்ஸ் புக் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 300-400 பேஜ் இருக்குன்னா அதை A to Z படிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி படிச்சிங்கன்னா வேஸ்ட்டு, படிக்கவும் முடியாது. ஏன்னா நம்மளுக்கு டைமும் கம்மியாக இருக்குது. அப்படி ஈவன் நீங்கள் முடிச்சிட்டாலும் திருப்பி அதை எத்தனை எப்படி ரிவிஷன் பண்ண முடியும்? அதுக்கு அந்த தமிழ் வளம் புக்கில் எந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு படிக்கணும், எந்த டாப்பிக்கை லாஸ்ட்டாக படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் வைஸ் கொஞ்சம் ப்ரியாரிட்டி பண்ணி படிச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். எடுத்துக்காட்டு உங்களுக்கு 10 புக்கு இருக்குது, சோர்ஸ் புக்கு. இந்த 10 புக்கையும் ஒன்று ஒன்றா முடிக்கிறது வந்து வேஸ்ட்டு. ஏன்னா அதில் வந்து இந்த ஒரு புக்கில் இருந்து அதிகபட்சம் ஒரு 2 கொஷின் 3 கொஷின் கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை 5 கொஷினே கேட்குறாங்க. இன்னொரு புக்கில் இருந்து ஒரு 2 கொஷின் கேட்குறாங்க, இன்னொரு புக்கில் இருந்து ஒரு 3 கொஷின் கேட்குறாங்க. இப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா நீங்கள் ஒரு புக்கை முடிக்கிறதுக்கே ஒரு மாதம் 2 மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எல்லா புக்கையும் முடிக்கிறதுக்கு மினிமம் 5 மாதம் 6 மாதம் ஆயிரும். திருப்பி ரிவிஷன் பண்ண முடியாது. அதுக்கு என்னோடய ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, ஒரு ஃபஸ்ட்டு புக்கில் வந்து சோர்ஸில் எது ஹைலி இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோ அதை மட்டும் நம்ம படிக்கிறோம். லக் இருந்தால் அது வந்துடும்.
அதை முடிச்சுட்டு அடுத்த டாப்பிக்கு அப்படி ஒரு புக்கில் எடுத்துட்டால் ஒரு டாபிக் ஒரு டாப்பிக்காக கவர் பண்ணிட்டு போனோன்னா நம்மளுக்கு படிக்கிறதும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கவர் பண்ண ஃபீலும் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அவங்களால மேக்ஸிமம் கவர் பண்ண முடியாது. இது தமிழுக்குன்னு இல்லை, ஜிஎஸ்க்கும் அப்படி தான். ஜிஎஸ்க்குள்ள ஸ்டாண்டர்ட் சோர்ஸும் ஒரு 5-6 புக்கு இருக்குன்னா எடுத்தோடனே அந்த 5 புக்கு 6 புக்கு நம்ம ஸ்கூல் புக்கு மாதிரி அட்டை டு அட்டை படிக்கணும்னு நினைக்காதீங்க. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸாக ஃபஸ்ட்டு ஒவ்வொரு புக்லையும் ஒவ்வொரு சாப்டராக படிச்சிங்கனாலே உங்களுக்கு மார்க் நல்லா கூட வரும். இது எல்லா ஸ்கூல் புக்ஸை ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு ஸ்கூல் புக்ஸை படிச்சுட்டு அதை படிக்கணும். டேரெக்டாக படிச்சிங்கன்னா புரியாது, விளங்காது. அதே மாதிரி உங்களுக்கு மார்க்கும் ஏறாது. ஸோ இந்த காம்பினேஷனில் ஸ்ட்ராட்டஜிக்கலாக படிங்க, நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம். பயப்படாதீங்க. ஃபஸ்ட் டைம் தான் எக்ஸாம் வந்து புதுசாக நம்மளுக்கு வரும்போது பயமாக இருக்கும். அடுத்த வருஷம் படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு இதுதான் ஓரளவு தெரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு பாதி கொஷின் புக்கிலேருந்து தான் வரும், மீதி கொஷின் வெளியிலேருந்து தான் வரும்னு மைண்ட் செட் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம குறை சொல்லிகிட்டு இருக்கிறத காட்டிலும் இதுக்கு மேக்ஸிமம் எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணி படிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.